வணக்கம். நம்ம பல பேர் நம்ம பிசினஸ்க்காக வாடிக்கையாளர்கள் கிட்ட வாட்ஸ்அப்ல தான் பேசுறோம். ஆனா சில சமயம் பாத்தீங்கன்னா ஒரே நேரத்துல நிறைய சாட்ஸ் வரும்போது கொஞ்சம் குழப்பமா இருக்கும் இல்லையா? கவலைப்படாதீங்க. இந்த விளக்கத்துல உங்க சாதாரண வாட்ஸ்அப் சாட்ஸ ஒரு பவர்ஃபுல்லான பிசினஸ் கருவியா எப்படி மாத்துறதுன்னு பார்க்க போறோம். இது உங்க நேரத்தை மிச்சப்படுத்தி சேல்ஸ் அதிகரிக்க கண்டிப்பா உதவும். யோசிச்சு பாருங்க, நம்ம எல்லாருமே வாடிக்கையாளர்களோட பேச வாட்ஸ்அப் தான் யூஸ் பண்றோம். ஆனா பல உரையாடல்கள் ஒரே நேரத்துல நடக்கும்போது என்ன ஆகும்? முக்கியமான தகவல்கள் மிஸ் ஆகலாம், பதில் அனுப்புறதுக்கு லேட் ஆகலாம். இது ஒரு பொதுவான பிரச்சனை தான். நிச்சயமா முடியும். அதுக்கு ஒரு சூப்பரான வழி இருக்கு. தீர்வு என்ன தெரியுமா? வாட்ஸ்அப்ல இருக்கிற விரைவு பதில்கள், அதாவது குயிக் ரிப்ளைஸ். இந்த ஒரு சிம்பிளான விஷயத்தை வச்சு உங்க உரையாடல்களை அடுத்த கட்டத்துக்கு எப்படி எடுத்துட்டு போறதுன்னு தான் நாம இப்ப பார்க்க போறோம். குயிக் ரிப்ளைனா அது வெறும் காப்பி பேஸ்ட் பண்ற மெசேஜ் மட்டும் இல்லைங்க. இது ஒரு பவர்ஃபுல்லான கருவி. ஒரே ஒரு ஸ்லாஷ் மட்டும் டைப் பண்ணா போதும், நீங்க சேமிச்சு வச்சிருக்கிற முழுமையான ப்ரொஃபஷனல் மெசேஜை ஒரு செகண்ட்ல அனுப்ப முடியும். இது உங்க நேரத்தை மிச்சப்படுத்துறது மட்டும் இல்லாம நீங்க எவ்வளவு முறையா இருக்கீங்கன்னு உங்க வாடிக்கையாளர்களுக்கு காட்டும். சரி, ஒரு வாடிக்கையாளர் நம்ம கிட்ட வர்றதுல இருந்து நம்மளோட நிரந்தர வாடிக்கையாளரா மாறுற வரைக்கும் இந்த அஞ்சு முக்கியமான ஸ்டேஜஸ் இருக்கு. நாம இந்த அஞ்சு ஸ்டேஜ் வழியா தான் பயணிக்க போறோம். ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் குவிக் ரிப்ளைஸை எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். இது நமக்கு ஒரு தெளிவான ரோட் மேப் மாதிரி இருக்கும். வாங்க, நம்ம பயணத்தோட முதல் ஸ்டேஜுக்குள்ள போலாம். எந்த ஒரு பிசினஸ் ரிலேஷன்ஷிப்க்கோ முதல் தொடர்பு தான் அஸ்திவாரம். அந்த ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனை எப்படி ரொம்ப வலுவா ஏற்படுத்துறதுன்னு பார்க்கலாம். ஒரு கஸ்டமர் உங்களை முதல் தடவையா காண்டாக்ட் பண்ணும்போது நீங்க அனுப்புற முதல் மெசேஜ் ரொம்ப ரொம்ப முக்கியம். சும்மா ஒரு ஹாய்னு அனுப்புறதுக்கும் ஒரு முழுமையான ப்ரொஃபஷனல் வாழ்த்துச் செய்தி அனுப்புறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. அந்த முதல் மெசேஜே உங்களை ஒரு எக்ஸ்பர்ட்டா காட்டிடும். இங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை கவனிச்சீங்களா? நீங்க எந்த தொழில்ல இருந்தாலும் சரி, ஒரு நல்ல வாழ்த்துச் செய்தியோட அடிப்படை ஃபார்முலா ஒண்ணுதான். உங்களை அறிமுகப்படுத்துங்க, தொடர்பு கொண்டதுக்கு நன்றி சொல்லுங்க, அப்புறம் அடுத்து என்ன செய்யணும்னு கேளுங்க. இது உடனே ஒரு பாசிட்டிவான எண்ணத்தை உருவாக்கிடும். ஓகே, ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் சூப்பரா கிரியேட் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டாவது ஸ்டேஜ், உரையாடலை சரியான திசையில கொண்டு போறது. இது மூலமா நாம தகவல்களை திறமையா சேகரிச்சு அவங்களுக்கு தேவையான சரியான தீர்வை கொடுக்க முடியும். இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. எடுத்த உடனே நம்ம சர்வீஸ் பத்தி பேச ஆரம்பிச்சிடக்கூடாது. முதல்ல நாம கேள்வி கேட்கணும். அவங்களுடைய தேவைகளை நம்ம புரிஞ்சுக்க முயற்சி பண்றோம்னு தெரிஞ்சாலே கஸ்டமருக்கு நம்ம மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்துரும்.
பாருங்க, ஒவ்வொரு தொழிலும் எப்படி கரெக்டா கேள்வி கேட்டு அவங்க வேலையை சுலபமாக்கிக்கிறாங்கன்னு. இது நேரத்தை மிச்சப்படுத்துறது மட்டும் இல்லாம உங்க தீர்வை அவங்க தேவைக்கேத்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணவும் உதவுது.
அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேஜ். ஒரு கஸ்டமர் ஏதாவது சந்தேகம் இல்லனா ஒரு ஆட்சேபனைய சொல்லும் போது அதை எப்படி ஒரு பாசிட்டிவான வாய்ப்பா மாத்துறதுன்னு பார்க்க போறோம்.
நிறைய பேர் ஆப்ஜெக்ஷன்னு சொன்னாலே பயந்துருவாங்க. ஆனா உண்மையில அது ஒரு நல்ல சைன். கஸ்டமர் உங்க சர்வீஸ்ல ஆர்வமா இருக்காங்க, ஆனா அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவு வேணும்னு அர்த்தம். இத ஒரு ப்ராப்ளமா பார்க்காம நம்பிக்கையை வளர்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பா பார்க்கணும். இந்த பதில பாருங்க, எவ்ளோ பவர்ஃபுல். இது செலவை பத்தின கஸ்டமரோட பார்வையே மாத்திடுது. இது வெறும் வார்த்தைகள் இல்ல, இது ஒரு மைண்ட் செட் ஷிஃப்ட். இதுதான் ஆட்சேபணங்களை கையாள்றதோட உண்மையான கலை. பாத்தீங்களா, ரிஸ்க், காஸ்ட், ரிசல்ட்ஸ் இப்படி காமனா வர்ற எல்லா கவலைகளையும் வெவ்வேறு துறை நிபுணர்கள் எப்படி அழகா ஹேண்டில் பண்றாங்கன்னு. ஒவ்வொரு பதிலும் கஸ்டமரோட கவலையை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கற மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கு. சரி, இப்போ நம்ம கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். இங்க சேல்ஸ க்ளோஸ் பண்றது மட்டும் இல்ல, ஒரு லாயல் கஸ்டமரை எப்படி உருவாக்குறதுன்னு பார்க்க போறோம். ஒரு வெற்றிகரமான விற்பனைங்கிறது ஒரு நீண்டகால உறவோட ஆரம்பம். ஒரு சேல் முடிஞ்சா நம்ம வேலை முடிஞ்சதுன்னு அர்த்தம் இல்ல. உண்மையில அப்போதான் வேலையே ஆரம்பிக்குது. சேல்ஸ்க்கு அப்புறம் அவங்கள ஃபாலோ அப் பண்றது, அவங்கள தக்க வைக்கிறதுக்கும் அவங்க மூலமா புது கஸ்டமர்ஸை கொண்டு வரதுக்கும் ரொம்ப முக்கியம். இந்த மெசேஜஸ் எல்லாம் பாருங்க, ஒரு டீலை அழகா க்ளோஸ் பண்ணி தொடர்பில் இருந்து ரெஃபரல்ஸ் கேட்கறது வரைக்கும் எவ்வளவு தெளிவா இருக்கு. இது வெறும் பிசினஸ் டிரான்சாக்ஷன் இல்ல, இது ஒரு ரிலேஷன்ஷிப். இன்சூரன்ஸ் ஏஜென்ட்ல இருந்து இன்டீரியர் டிசைனர் வரைக்கும், ஜோதிடர்ல இருந்து போட்டோகிராஃபர் வரைக்கும், கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட தொழில்களுக்கு இதே சிஸ்டம் ஒர்க் அவுட் ஆகுது. யோசிச்சு பாருங்க, இந்த ஒரே அமைப்பு எவ்ளோ பவர்ஃபுல்னு. இதுதான் இந்த சிஸ்டத்தோட உண்மையான சக்தி. சரி, இப்போ எல்லாத்தையும் தொகுத்து பார்க்கலாம். இந்த சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான சிஸ்டம் உங்க பிசினஸ்ல எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு இப்போ உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சோ இதெல்லாம் தான் முக்கிய பாயிண்ட்ஸ். இது வெறும் மெசேஜ் அனுப்புற டெக்னிக் இல்ல, இது உங்க பிசினஸை நடத்துற விதத்தையே மாத்த போற ஒரு விஷயம். இந்த சிஸ்டத்தை நீங்க பயன்படுத்த ஆரம்பிச்சா இந்த எல்லா நன்மைகளும் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். சரி, இப்போ இந்த ஃப்ரேம்வொர்க் உங்ககிட்ட இருக்கு. அப்போ நீங்க உருவாக்க போற முதல் குவிக் ரிப்ளை எதுவா இருக்கும்? ஒரு welcome மெசேஜா, இல்ல ஒரு கேள்விக்கு பதிலா, இல்ல ஒரு ஃபாலோ அப் மெசேஜா? யோசிங்க. இன்னைக்கே உங்க முதல் குவிக் ரிப்ளையை உருவாக்குங்க. இது ஒரு சின்ன ஸ்டெப், ஆனா கண்டிப்பா ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்.